செஞ்சிலுவை சங்க வாக்காளர் பட்டியலில் குளறுபடி. குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்றவரே நீக்கப்பட்ட அவலம். மூத்த உறுப்பினர்கள் பெயர்கள் இருட்டடிப்பு செய்யப்பட்டதால் கொந்தளிப்பு. செஞ்சிலுவை சங்க முன்னாள் உறுப்பினர்கள் முன்னாள் சேர்மன் டாக்டர் சார்லஸ் பிரேம்குமார் தலைமையில் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தினார்கள். இந்த சந்திப்பில் அவர்கள் கூறியதாவது:
ஸோ இன்றைய தினம் வந்து பத்திரிகை நண்பர்களை நாங்கள் சந்திக்கணும்னு முடிவு பண்ணது வந்து நடந்துட்டு இருக்கதா நாங்கள் கருதிட்டு இருக்கிற ஒரு அநீதியை தடுக்கப்பட வேண்டும். செஞ்சிலுவை சங்கம் என்பது இந்தியாவில் 100 ஆண்டுகளுக்கு மேலாகும். 1863இல் உலகளவில் தொடங்கப்பட்டு இந்தியாவில் 1920லிருந்து செயல்பட்டு வருகிற 105 ஆண்டுகள் உள்ள ஒரு சமூக சேவை ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு உங்களை எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். இந்த அமைப்புடைய நெல்லை மாவட்டத்துக்கு, அதாவது அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து கலெக்டர் தான் தலைவர், மாவட்ட ஆட்சியர் தான் தலைவர், மாநிலத்துக்கு மேதகு ஆளுநர் தான் தலைவர். இந்திய அளவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா குடியரசுத் தலைவர், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் President of Indian Red Cross. So அத்தகைய ஒரு கௌரவமிக்க ஒரு அமைப்பு மிக சிறப்பாக செயல்பட்டு இருந்த சூழ்நிலையில் 2020ஆம் ஆண்டு கொரோனா உள்ளிட்ட காரணங்களுக்காக பொதுக்குழு நடத்தப்படாமல் நிறுத்தப்பட்டது. அதற்கப்புறம் 3 ஆண்டுகளுக்கு ஒருக்க நடக்க வேண்டிய பொதுக்குழு வந்து 2020ல நடந்திருக்கணும். அறிவிப்பு வெளியிடப்பட்டு பின்ன அறிவிப்பு நிறுத்தப்பட்டு கொரோனாவுடைய அந்த நாம்ஸ் இருந்தனால நடத்தாமையே போயிட்டு இருந்துச்சு. நீண்ட காலம் கழித்து 2024வது வருடத்தில் இந்த பொதுக்குழு கூட்டப்படுறதா இருந்து முறைப்படி நிறைய பேருக்கு இன்விடேஷன் அனுப்பாத காரணத்தினால் நிறைய உறுப்பினர் கலந்து கொள்ளாத சூழ்நிலையில், கோரம் இல்லாத சூழ்நிலையில் நிறுத்தப்பட்டது. அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பத்திரிகை நண்பர் இந்த விஷயத்தை கொண்டு. ஆனா இப்போ என்னன்னா கிட்டத்தட்ட 2020க்கு அப்புறம் 5 ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய 21ஆம் தேதி, நாளை மறுநாள் சனிக்கிழமை ஜூன் 21ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் இருப்பதாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் கோட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து தபால் வந்தது. இதுல என்ன விஷயம்னா, லிஸ்ட் படி 467 நபர்கள் இருக்கிறதாக கருதப்படுகிற இந்திய செஞ்சிலுவை சங்க திருநெல்வேலி கிளையில சிலருக்கு வந்திருக்கு, பலருக்கு வரல. மூத்த உறுப்பினர்கள் பலருக்கும் அந்த அந்த லெட்டர் வராத ஒரு சூழ்நிலையில் லெட்டர் இருக்கிறவங்க மட்டும்தான் இதுல கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உண்டாக்குறாங்க. அது மட்டுமின்றி இப்போ இதுல நாங்கள் ஒரு மிக முறைகேடு இருக்குமோ என்று சந்தேகிக்கிறோம். இந்த லிஸ்ட் ஆனது 467, கடைசி நம்பர் பார்த்தா 467 பேர் இருக்கக்கூடிய லிஸ்ட். கோட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிற இந்த பட்டியல், கோட்டாட்சியருடைய ஒரு லெட்டரோட வெளியிடப்பட்டிருக்கிற இந்த பட்டியலில் கடைசி இருக்கு பார்த்தீங்கன்னா 391.
சரி, அப்ப 76 உறுப்பினர்கள் எங்கே அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருது. 76 உறுப்பினர்கள் முறைப்படி சங்கத்தில் உறுப்பினராக சேர்க்கிறதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, நிர்வாக குழு கூட்டத்தில் அவர்களோட பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டு அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு நிர்வாக குழு சைன் பண்ணி அவங்களுக்கு உண்டான சந்தா தொகையில் ஒரு பகுதி தொகையை சென்னை கிளைக்கு அனுப்பி முறைப்படி பதிவு பண்ணணும். இது ஒரு பக்கம் இருக்க, இந்த பட்டியலில் பார்த்தீங்கன்னா கோட்டாட்சியர் வெளியிட்டிருக்க பட்டியலில் நிறைய பேரோட பேர் கருப்பு மை பூசி அளிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு வலுத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. மூத்த உறுப்பினர்கள் பலருடைய பெயரும் கருப்பு மை பூசி அளிக்கப்பட்டிருக்கிறது. சிலருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது, பலருக்கு அனுப்பப்படவில்லை. அப்படியானால் இந்த பட்டியல், இந்த கருப்பு மை பூசியது யார்? செராக்ஸ் எடுக்கும்போது கருப்பா வரும், இப்படி வருமா என்பதை பத்திரிகையாளர்களுடைய உங்கள் பெருமை உங்களுடைய பதிலுக்கே விட்டு விடுகிறேன். இப்படி ஒவ்வொரு இது வருமா? சோ அதனால இதுல முறைகேடு இருப்பதாக நாங்கள் கருதி, ஏன்னா இந்த லிஸ்ட் ஏன் முதலே வரல, நீங்க முன்னாலே சொல்லல, 2 நாளைக்கு முன்னாலே ஏன்னு நீங்க கேட்கலாம். ஆனா இந்த லிஸ்ட் வந்து முறைப்படி வெளியிடப்பட்டிருக்க வேண்டும். வெளியிடப்பட்டு ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டு இது கரெக்டான லிஸ்ட் தானான்னு பார்த்து உங்கள் பேர் யாருக்கு இல்லைன்னா நீங்க அந்த பேரை சேர்த்துக்கிறதுக்கு கோட்டாட்சியர் வந்து வரலான்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட வேண்டும். ஒரு சாதாரண தேர்தலுக்கு எப்படி எப்படி பண்றாங்களோ அந்த முறைகள் படி இது நடந்திருக்க வேண்டும், நடக்கல. இந்த லிஸ்ட்டை கேட்டு நாங்கள் 2-3 தடவை போகும்போது முறையான பதில் இல்லை. ஆனா கடந்த வாரம் இந்த லிஸ்ட் அங்க தொங்க விடப்பட்டது. அந்த லிஸ்ட்டை எடுத்து நாங்க பார்க்கும் பொழுது உள்ளபடியே மிகுந்த அதிர்ச்சிக்கு உள்ளானோம். ஏன்னா மிக முக்கியமான நபர்கள் இப்போ உங்களுக்கு பின்னால் மிஸ்டர் ராஜ்குமார் ஞானமுத்து, ராஜ்குமார் அருளானந்தம், அவருடைய மூத்த உறுப்பினர், 25 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிற உறுப்பினர் ஏதோ இருக்கிறார், அவர் கூட இருக்காரு. அவருக்கு அழைப்புதல் அனுப்பப்படவில்லை. இன்னொன்னு சொல்ல போனா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க தான், லயன்ஸ்ல ஃபர்ஸ்ட் லேடி கவர்னர் சொல்லப்படுகிற சுதந்திர லட்சுமி 20 ஆண்டுகளுக்கு மேம்பாக செஞ்சிலுவை சங்கத்தின் உறுப்பினர், அவரோட பேரே இல்லை. இப்ப ராஜ்குமார் சார் 30 வருஷமா இருக்காரு, 25-30 வருஷமா இருக்காரு, அவர் பேர் இல்ல. சுதந்திர லட்சுமி பாஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் கவர்னர், லயன்ஸின் முன்னாள், லயன்ஸ் இன்டர்நேஷனலுடைய முன்னாள் ஆளுநர், அவர் பேரே இல்லை. ரெண்டு பேரும் மிகவும் மன வருத்தப்பட்டு இருக்க சூழ்நிலையில நாங்க 13ஆம் தேதி மாவட்ட ஆட்சித் தலைவருக்கும் நம்மளுடைய கோட்டாட்சியருக்கும் மாநில ஆளுநருக்கும் மெயில் அனுப்பியிருக்கிறோம். இது சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் தெரிவித்து மெயில் அனுப்பியிருக்கிறோம். 14 ஜூன் மாசம் நல்ல ரெஜிஸ்டர் போஸ்ட்ல இவர்கள் அனைவருக்கும் மட்டுமின்றி மீண்டும் மேதக ஆளுநருக்கும் சென்னை கிளையின் சேர்மன் மற்றும் சென்னை கிளையின் ஜெனரல் செக்ரட்டரி பொதுச்செயலாளர் அனைவருக்கும் ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பிய சூழ்நிலையில் 16ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் மூத்த உறுப்பினர் அனைவரோடு மாவட்ட ஆட்சியரை பார்த்து பணிந்து அவரை வேண்டியிருக்கிறோம். அவர் உள்ளபடியே அதிர்ச்சி அடைந்து இது இப்படியெல்லாம் இருந்ததுன்னா யார் இந்த லிஸ்ட்னு சொல்லி நீங்க உடனே போய் RTO போய் பாருங்கன்னு சொல்ல நாங்க போகும் பொழுது கோட்டாட்சி இல்லாத சூழ்நிலையில் அவருடைய நேர்முக உதவியாளர் பார்த்து அரை மணி நேரம் அனைத்தையும் விஷயத்தை விளக்கிய பொழுது அவர் ஆவண செய்வதாக சொல்லியிருக்கிறார். சோ இவ்வளவு நாள் ஆன பிற்பாடும் இதுல எந்த முன்னேற்றம் இல்லாத சூழ்நிலையில் பத்திரிகையாளர்கள் உங்களை சந்தித்து இதை முறையிட இன்னைக்கு வந்திருக்கிறோம். இதுதான் விஷயம். சோ இந்த விஷயம் பொறுத்தவரையில கோட்டாட்சியர் அலுவலகம் பொறுத்தவரையில 225 பேருக்கு கடிதங்கள் போய் சேர்ந்ததாகவும் 65 பேருக்கோ 70 பேருக்கோ திருப்பி வந்து விட்டதாகவும் தெரிவித்தார்கள்.
அவங்க சொல்ற கணக்குப்படியை பார்த்தாலும் 225 ஒரு 60 65 எடுத்துக்கிட்டாலும் 290 பேருக்கு தான் அனுப்பப்பட்டிருக்கு என்றால் அவர்களோட லிஸ்ட்ல 390 பேர்ல 100 பேர் மிஸ் ஆகுது. 2020ல உள்ள லிஸ்ட்ல 467 பேர் இருக்கக்கூடிய லிஸ்ட்ல வந்து அப்ப கூட ஒரு 70 பேர் மிஸ் ஆகுது. அப்ப 170 பேருக்கு போகாத சூழ்நிலையில் உறுப்பினர்களுக்கு பொதுக்குழுவில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. மட்டுமின்றி இந்த உறுப்பினர்கள் முறைப்படி அழைக்கப்பட்டால் தான் அவங்க இந்த எலெக்ஷன்லையும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இதுல வந்து செஞ்சிலுவை சங்கம் மிகப்பெரிய ஒரு சோதனைக்குள்ளாகி 15, 16ஆம் ஆண்டுகளில் அன்றைய செஞ்சிலுவை சங்கத்தின் தலைவராகவும் மாவட்ட ஆட்சியருமான மதிப்பிற்குரிய கருணாகரன் சார் அவர்கள் நடவடிக்கை எடுத்து இந்த சங்கத்தை சீர்படுத்தி செம்மைப்படுத்தி முறைப்படி பொதுக்குழுவை கூட்டி நிர்வாகிகளை தேர்ந்தெடுத்தார். அப்படி நிர்வாகிகளான 2017 இருந்து 2020 வரைக்கும் நேர்மையாக நிர்வாகம் முடிக்கப்பட்டு மீண்டும் பொதுக்குழு நடத்தப்படாத சூழ்நிலையில் இப்பொழுது சங்கம் முடங்கி இருப்பது நீங்கள் அறிந்தது. 2020 வரைக்கும் எவ்வளவு நல்ல காரியங்கள் சங்கத்தின் மூலம் நடந்தது என்பதை தாங்கள் அறிவீர்கள். இப்பொழுது சங்கத்தின் நிலைமை மாவட்ட நிர்வாகத்திற்கு தெரியும். இதுல மிகப்பெரிய அதிர்ச்சிகரமான விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம், மெம்பர்ஸ் ரெண்டு டைப் உண்டு. ரெகுலர் லைஃப் மெம்பர்ஸ், அவங்க 1000 ரூபாய் கொடுத்து உறுப்பினர் ஆவாங்க. பேட்ரன் மெம்பர், புரவலர் என்ற ஒரு இது இருக்கு. அந்த புரவலர் வந்து 25,000 ரூபாய் பே பண்ணுவாங்க. எவ்வளவு ரூபாய் பே பண்ணாலுமே எல்லாரையும் மெம்பர் ஆக்க மாட்டாங்க. மாவட்ட நிர்வாக குழுல அதை வச்சு அதுல பாஸ் பண்ணி அது ஓகே ஆனாதான் அங்கீகரிக்கப்பட்டு கலெக்டரின் ஒப்புதலுக்கு பிறகு மாநில கிளைக்கு அனுப்பப்படும். அந்த வகையில் 2019 மார்ச் மாதம் பேட்ரன் மெம்பராக, புரவலராக 25,000 ரூபாய் முறைப்படி சங்கத்தில் கொடுத்து சேர்ந்த மிக சிறந்த நரம்பியல் நிபுணரான டாக்டர் ராஜா விக்னேஷ் என்பவருக்கு பேட்ரன் மெம்பர் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு, அது பேட்ரன் மெம்பருக்கு மட்டும் தேசிய தலைவர், அதாவது செஞ்சிலுவை சங்கத்தின் தேசிய தலைவர், இந்திய குடியரசுத் தலைவர், அன்றைய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தன் கைப்பட கையெழுத்திட்டு அவருக்கு கொடுத்த அந்த சான்றிதழ் இருக்கும் பொழுது கூட 2019 ஆண்டு அவருக்கு அவரோட பெயர் பட்டியலிலேயே இல்லை, அவர் அங்கீகரிக்கப்படாத உறுப்பினர் என்று சொல்கிறார். இது ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தன் கையெழுத்திட்டு டாக்டர் ராஜா விக்னேஷ் என்கிற பேட்டர்ன் மெம்பருக்கு கொடுத்த சர்டிபிகேட். இப்படி பெருமை மிகு ஒரு விஷயத்தை இருந்த ஒரு உறுப்பினருக்கே இந்த அநீதி நடக்குமானால் மற்றவர்களுக்கு எப்படி? 2020க்கு முன்னால் வர ஒருங்கிணைந்த தென்காசி மாவட்டம் நம்மோட இருந்துச்சு. தென்காசி மாவட்டம் தனியான ஒரு மாவட்டமா உருவாக பின்னால தென்காசிக்கு தனியா இந்திய செஞ்சிலுவை சங்கம் தென்காசி கிளை உருவாக்கப்பட்டு தென்காசி மாவட்ட ஆட்சியர் அதற்கு தலைவராக பொறுப்பேற்ற பிற்பாடும் இப்போ உள்ள லிஸ்ட்ல இருந்து நிறைய பேருக்கு தென்காசி உள்ளவங்களுக்கு இன்னை வரைக்கும் இந்த அழைப்புகள், பொதுக்குழு அழைப்புகள் போயிருக்குது. ஏற்க முடியாத விஷயம். மூன்றாவதாக உயிர் நீத்த பலரும் இந்த லிஸ்ட்ல இருக்கிறது. இந்த லிஸ்ட் வந்து ஒரு இறுதி செய்யப்படாத முறையான ஒரு இறுதி ஆயுள் உறுப்பினர் பட்டியல் அல்ல என்பது நிரூபணமாகிறது. மிக முக்கியமாக 2019ல சங்கத்தால் முறைப்படி இணைக்கப்பட்டு 30 பேர், அதாவது நார்மல் அதாவது ஆயுள் உறுப்பினர்களுக்கு 1000 ரூபாய் ஆயுள் சந்தா. இந்த 1000 ரூபாயில 70% மாவட்ட கிளைக்கும் 30% மாநில கிளைக்கும் கொடுக்கணுங்கிறது விதி. அதன்படி 30 உறுப்பினர்கள் 2019 மார்ச் மாதம் இணைக்கப்பட்டு அவர்களுடைய பட்டியல் திருநெல்வேலி செயலாளரிடமிருந்து சென்னையில் உள்ள மாநில செயலாளருக்கு மின்னஞ்சல் மூலம் அனுப்பப்பட்ட ஒரு மாதிரி ஒரு உதாரணம். இதுல 31 பேரும் இதுல கரெக்டா இருக்கு. 31 பேர், 30 பேர் ரெகுலர் மெம்பர்ஸ், ஒருத்தர் பேட்டர்ன் மெம்பர் சர்டிபிகேட். இந்த 30 பேரும் 1000 ரூபாய் கொடுத்திருக்காங்க. இவங்களுடைய பங்களிப்பு 300 ரூபாய் இன்ட்டு 30 9000 ரூபாய் மாநில கிளைக்கு இதோ அவங்களுக்கு செக் மூலமாக கொடுத்து இது அங்கீகரிக்கப்பட்ட லிஸ்ட். இந்த 30 பேருக்கும் இந்த தினத்தில் அழைப்புதல் இல்லை, பட்டியலில் அவர்கள் பெயர் இல்லை. அப்போ என்னதான் சொல்றது, முறைப்படி அனுப்பப்பட்ட இந்த 30 + 1 31 பேரும் மார்ச் மாதம் 2019 மெம்பர்ஸ். அதை இந்திய குடியரசுத் தலைவர் அங்கீகரித்து ஒரு அவர் கைப்பட சர்டிஃபை பண்ணின பேட்டர்ன் சர்டிபிகேட் இருக்கும் பொழுது குடியரசுத் தலைவர் அங்கீகரித்ததை ஏன் இங்க உள்ள நம்ம மாவட்ட நிர்வாகத்தில் இதை செய்தவர்கள் யார்? நான் மாவட்ட நிர்வாகத்தை குறை சொல்லவில்லை. இந்த தவறு எப்படி நடந்தது என்பது எங்களுக்கு மிகுந்த அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியிருக்கு. இவங்க எல்லாருமே மிக முக்கியமாக சங்கத்தோடு இணைந்து 7-8 வருஷமாக செயல்பட்டு இருக்கிற மெம்பர்ஸ். இவங்களுக்கு ஐடி கார்டு முதற்கொண்டு இது எல்லாமே முறைப்படி அனுப்பப்பட்ட பிறகும் அவர்களுக்கு அழைப்பதில்லை. பேப்பர்ல அவங்களுடைய ஆயுள் உறுப்பினர் லிஸ்ட்ல பேர் இல்லை. ஸோ இதற்கு நியாயம் கேட்கிறோம். எங்களுக்கு ஒண்ணும் இல்லை, பொதுக்குழு நடத்த வேண்டும் என்பது எங்கள் அனைவருடைய தாழ்மையான வேண்டுகோள். மாவட்ட நிர்வாகம் அந்த பொதுக்குழுவை அழைத்திருப்பது எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆனால் ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த பட்டியல் சரியான பட்டியல் அல்ல, முறையானது அல்ல. இதில் முறைகேடுகள் எப்படியோ நடந்திருக்கிறது. அதனாலதான் அந்த கருப்பு மை பூசி அழிச்சிருக்காங்க உறுதியாக நம்புகிறோம். மற்றும் குடியரசுத் தலைவர் அங்கீகரித்த அந்த நபருக்கு கூட அழைப்பிதழ் போகவில்லை. 30 பேரும் 2019 மெம்பரா இருக்காங்க, அவங்களுக்கு அழைப்பிதழ் போகவில்லை. தென்காசி மாவட்டத்தில் உள்ளவங்க பிரித்தெடுக்கப்படவில்லை, இறந்து போன பெயர்கள் நீக்கப்படவில்லை. இப்படி ஒரு குளறுபடியான ஒரு லிஸ்ட்டை வச்சு நாளை மறுநாள் பொதுக்குழு நடத்துவது அது சரியாக இருக்காது என்பதை தாழ்மையுடன் எங்கள் அனைவருடைய மெம்பர் சார்பாக சமர்த்திக் கொள்கிறோம். ஆகையால் மாவட்ட நிர்வாகம் அவர்கள் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து இந்த பட்டியலை சரி செய்து முறைப்படி பட்டியலை வெளியிட்டு பின்னொரு தேதியில் பொதுக்குழு நடத்துவதுதான் சரியாக இருக்கும். அதுதான் இந்த இறையாண்மைக்கு சிறப்பாக இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். செப்டம்பர் மாசம் 19ஆம் தேதி பொதுக்குழு என்று போன அறிவிச்சாங்க. அறிவிச்ச பிற்பாடும் இதே போல நாங்க கோட்டாட்சி அலுவலகத்துக்கு சென்று லிஸ்ட் கேட்கும் பொழுதும் லிஸ்ட் முதல்ல தரல. கடைசியா கொடுத்த லிஸ்ட் இதே 391 உள்ள இதே லிஸ்ட். இந்த லிஸ்டை எடுத்துட்டு போன கோட்டாட்சியரை பார்த்து கலெக்டர் இல்லாத காரணம் அவரிடமே நாங்கள் மனு கொடுத்த காப்பியும் உங்க எல்லாருக்கும் இப்ப சர்க்குலேட் ஆகும். 2024 செப்டம்பர்ல நாங்க கலெக்டர்கிட்ட கொடுத்த மனு, சார் இந்த பட்டியல் சரி செய்யப்பட வேண்டும் அப்படின்னு இதை கோட்டாட்சியரிடம் நாங்கள் கொடுத்தோம். கோட்டாட்சியர்ல எல்லா நிறைய உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு கொடுத்தோம். திருப்பியும் உங்களை ஃபாலோ பண்ணோம், சரி செய்வோம் என்று சொன்னார்கள். ஆனா நடந்தது என்ன? அன்னைக்கு நிறைய உறுப்பினர்கள் வந்து வெளியில நின்னாங்க. பத்திரிகை நண்பர்கள் நீங்க எல்லாரும் கண்ணால பார்த்தே நிறைய வெளியில நின்னாங்க. உள்ளுக்கு உள்ளவங்க எல்லாம் கோரம் பத்தலை என்று சொல்லி அன்னைக்கு வந்து ரத்து செய்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைய வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. நாங்க 2-3 முறை ஃபாலோ பண்ண பிற்பாடும் அதுக்கான எந்த இது இல்லை. மீண்டும் அதே தவறை இந்த முறை அதே பட்டியலை வெளியிட்டு அந்த பட்டியலில் மேலும் சிலரை நீக்கி தவறு செய்திருக்கிறார்கள் என்பது எங்களோட தாழ்மையான கருத்து. முறையீடுக்கு துணை போற நான் சொல்லவே இல்லை. ஆனா அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிஸி ஷெட்யூல்ல வேற யார்கிட்டயோ இதை அலாட் பண்ணி, மேபி அவங்களும் அதை வேற யார்கிட்டயோ அலாட் பண்ணி ஒரு தப்பான 2000, நீங்க உங்க பட்டியல் உங்களுக்கு தரேன், உங்க கையில் அந்த பட்டியல் வரும். இப்ப எல்லாம்
எந்த இடத்துல தவறு நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
2013-14 உள்ள பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. 2016 கூட இல்ல. நீங்க உங்களுக்கு வரக்கூடிய லிஸ்ட்டை நீங்க பாத்தீங்கன்னா 2013-14 உள்ள அந்த உறுப்பினர்கள் லிஸ்ட் அதுல இருக்கும். மேபி அதாவது இது எல்லாத்துக்கும் காப்பி வந்து கலெக்டருக்கு ரெகுலரா வச்சிருக்கோம். நாங்களும் சரி, எங்களுக்கு முன்னால் உள்ளவங்களும் சரி, அது எப்போ புரோட்டோகால் அதிகாரியை மாற்றுவது என்பது தீர்வுன்னு நான் சொல்ல வரல. ஆனா இந்த முறை இதை வந்து இந்த இந்திய செஞ்சிலுவை சங்கத்தை கொஞ்சம் கவனம் செலுத்தி பார்க்க வேண்டும். இதுக்கு வந்து உரிய அதிகாரிகளை சரி, நிறைய பிஸியா இருக்கும்போது இதுல தப்பு நடந்துருதோன்னு தெரியும். யாரோ ஒருத்தர் அலாட் பண்ணிடுறாங்க, அவங்க பெரிய அதிகாரிகள் கீழே உள்ளவர்கிட்ட அலாட் பண்ணிடுறாங்க, தவறு நடக்கும் நாங்க சந்தேகிக்கிறோம்.
பொலிட்டிக்கல்
நாங்க நினைக்கல. ஆனா இந்த தவறு திருப்பி திருப்பி நடக்கும் பொழுது பல்வேறு யூகங்களும் சந்தேகங்களும் கிளம்பும். நான் ஒரு குறிப்பா யாரையும் சுட்டி காட்ட விரும்பல.
மாவட்ட அலுவலகம் ஒரு வார்த்தை சொன்னீங்க.
மாவட்ட அலுவலகம்னு மாவட்ட அலுவலகத்துல இதே மாதிரி ரெண்டாவது முறை நடக்குது. இதே மாதிரி கோட்டாட்சியர் வரக்கூடிய லிஸ்ட ரெண்டாவது முறை நாங்க ரெப்ரசன்ட் பண்ணலன்னா பரவாயில்ல, ரெப்ரசன்ட் பண்ணிருக்கோம், நேரா போய் பார்த்திருக்கோம், மெயில் அனுப்பியிருக்கோம், ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பியிருக்கோம். இதை வந்து இப்படி விட்டா அது நியாயப்படி டெமோக்ராட்டிக்காக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இருக்கிற ஆளுக்குள்ள 4 பேரை செலக்ட் பண்ண முடியாது. அவ்வளவு பெரிய சங்கம்.
நீதிமன்றத்தில் நாட போறீங்களா அடுத்த கட்டமா?
அது அடுத்த கட்ட நடவடிக்கை கொடுத்து இப்ப இன்னைக்கு தேர்தல் உங்ககிட்ட சொல்லியிருக்கோம், முறையிட்டு இருக்கோம். நீங்க எங்களுக்கு உதவி பண்ணுவீங்க நம்பிக்கை இருக்கு. ஊடகம் வாயிலாக பெரியவர்களிடமும் மற்ற உறுப்பினர்களிடமும் மேல உள்ள மேதக ஆளுநர் அவர்களிடமும் நம்ம இப்ப ரீச் பண்ண போறோம்.
சனிக்கிழமை பொதுக்குழு நடந்தால் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அவங்க பொதுக்குழு
சனிக்கிழமை நடந்தால் உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை.
சனிக்கிழமை நடந்தா அன்னைக்கு காலையில நாங்க அன்னைக்கு காலையிலேயே வந்து ஆர்வியிடம் முறையிட காத்திருக்கிறோம். இல்ல நாங்க அதுல வந்து முறைப்படி நடக்கலைன்னா அதுக்கு நாங்க பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. அன்னைக்கு எங்களுடைய எதிர்ப்பை நாங்க அன்னைக்கு பதிவு செய்வோம். முறையாக 2015, 16 ஆண்டுகளில் அன்றைய தினம் வந்து இந்திய செஞ்சிலுவை சேர்ந்து அன்றைய நிர்வாகிகள் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் மூலமாக சில விஷயங்கள் வெளிவந்ததாக வந்த தகவலின் அடிப்படையில் அன்றைய மாவட்ட தலைவர் மதிப்பிற்குரிய திரு கருணாகரன் அவர்கள் கடும் நடவடிக்கை எடுத்து சங்கத்தின் செயல்பாடுகளை முடக்கி அன்றைய தினம் உள்ள நிர்வாகிகள் அனைவரையும் ராஜினாமா செய்ய சொல்லி அன்னைக்கு மாவட்ட நிர்வாகம் தன் கட்டுப்பாட்டுக்குள் எடுத்து 6 மாதத்தில் அதை சீர்படுத்தி 2017 பொதுக்குழுவை கூட்டினார். ஸோ அந்த 2 வருடமும் மிகப்பெரிய ஒரு சங்கடத்துக்கு ஆளானது இந்திய செஞ்சிலுவை சங்கம்.
அதுக்கப்புறம் முறைகேடுகள் எப்படி?
அதுக்கப்புறம் முறைகேடுகள் நடக்க 3 வருஷம் முறைப்படி நடத்தப்பட்டு 2020க்கு அப்புறம் சங்கமே நடைபெறவில்லை. இப்பொழுது சங்கம் முழுக்க முழுக்க மாவட்ட நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது.
200 பேர் பட்டியல் எத்தனை பேர் மாதிரி இருக்கு சார்?
இருக்கலாம், நமக்கு தெரிஞ்சவங்க. இப்ப நம்ம பழைய பழைய லிஸ்ட் உள்ளவங்க, எங்களுக்கு முன்னால உள்ளவங்க எல்லாம் நிறைய பேர் எங்களுக்கு தெரியாது, வெளியில இருக்கவங்க எல்லாம் தெரியாது.
நீங்க சொல்றத பார்த்தா ஒரு
ஒரு சாராக நடக்குதுன்னு நான் சொல்லல. ஆனா ஒரு சாரார் இரு சாரார் நான் சொல்லவே இல்லை. நிர்வாகம் முறையாக நடக்க வேண்டும், முறைப்படி தேர்தல் நடத்த வேண்டும் வேண்டுகோள் வைக்கிறோம்.
சரிங்க சார்.
நீங்க பேட்டர்ன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து காட்டுற மாதிரி இருக்கும்.
நீங்க வந்த மாதிரி காட்டிட்டு இருக்கு.